டிட்வா சூறாவளியால் சேதமடைந்து மதத்தலங்களை புனரமைப்பதற்கான கட்டியெழுப்புவோம் ஒன்றிணைந்த உறுதியுடன் தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இன்று ஆரம்பமானது. சூறாவளியால் சேதமடைந்த கம்பளை தொரகல பீகாக் ஹில் குடியிருப்பின் ஸ்ரீ போதிருக்காராம விகாரையில் இதன் ஆரம்ப நிகழ்வு நடைபெற்றது. சேதமடைந்த அனைத்து மதத்தலங்களும் அவற்றின் தொல்லியல் பெறுமதியை பாதுகாக்கும் வகையில் மீண்டும் கட்டியெழுப்புவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.
මේ වනවිට ආගමික ස්ථාන එක්දාස් තුන්සිය පනහකට ආසන්න ප්‍රමාණයක්
டிட்வா புயலால் சுமார் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது மத, கலாசார மற்றும் தொல்பொருள் தலங்கள் சேதமடைந்துள்ளதாக அறிக்கை கிடைத்துள்ளது.
එතනින් අටසිය පනහකට පන්සල්. ඒ සඳහා සාමාන්‍ය ජනතාවගේ ජීවිතය
கிராமங்கள், விகாரைகள் மற்றும் மதத்தலங்களுக்கு இடையேயான தொடர்பை மீண்டும் நிலைநாட்ட குறித்த மதத்தலங்களை விரைவாக மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
මේ ආගමික යථාවත් කර යුතු. මට මෙතෙන්දී අවධානය එකක්
இங்கு கவனம் செலுத்தப்பட வேண்டிய சில விடயங்கள் எமக்குள்ளன.
මෑතකදී ආසියානු සංවර්ධන බැංකුව සමීක්ෂණ වාර්තාවක් අපිට ඉදිරිපත් කළා.
அதில் ஒன்று மத்திய மலைநாட்டில் உருவாகியுள்ள சிக்கல்.
ඒ වාර්තාව අනුව ආකාරය, වර්තමානයේ තියෙන ආකාරය මේ විදිහටම අනාගතයේ ඇති වෙන ආකාරය අනාගතයේ මේ පස් සෝදන්න ගියපු ගල් විතරක් ඇති වෙන බව.
அண்மையில் ஆசிய அபிவிருத்தி வங்கியால் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வறிக்கை ஒன்று எமக்கு முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கைக்கமைய மத்திய மலைநாட்டின் கடந்த கால, நிகழ்கால நிலை இது தொடர்ந்தால் எதிர்காலம் குறித்தும் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම මධ්‍ය කඳුකරයේ අතීතයේ තිබුණු ආකාරය, වර්තමානයේ තියෙන ආකාරය මේ විදිහටම ගියොත් අනාගතයේ ඇති වෙන ආකාරයත් අපිට පෙන්වුම් කරනවා.
எதிர்காலத்தில் மண்ணடித்து செல்லப்பட்டு பாறைகள் மட்டுமே வெளிப்படும் என்று அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டில் உள்ள பல நீர்த்தேக்கங்கள் சேற்றினால் நிரம்பி வருவதாகவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
අනාගතයේ මේ පස් සෝදන්න ගියපු ගල් විතරක් වෙන තත්ත්වයක් ඇති වෙන බව. ඒ වගේම මේ මධ්‍ය කඳුකරයේ බොහෝ ජලාශය ගොම්මන් වලින් පිරෙන තත්ත්වයක් ඇති වෙන බව වාර්තා.
நமது நாட்டின் மொத்த பூமி பிரதேசத்தின் பதிமூன்று தசம் ஆறு, ஆனால் இந்த மொத்த நிலப்பரப்புக்கும் அதாவது பதிமூன்று தசம் ஆறிற்குத்தான் எழுபத்தாறு வீதம் மழை வீழ்ச்சி கிடைக்கிறது.
මේ මධ්‍ය කඳුකරයේ ආසන්න රටේ මුළු භූමි ප්‍රමාණය දහතුන දශම හයක්. මේ මුළු භූමි ප්‍රමාණය දහතුන දශම හයට තමයි අපේ වර්ෂාපතනය ලැබෙන්නේ.
மலை உச்சிக்கு சென்று பார்த்தால் மண் இலகுவாக இருக்கிறது.
මේ පස් සෝදන්න තුන් වරක් පිරී යනවා.
ஆகவே மத்திய மலைநாட்டில் பாதுகாப்பிற்கு இது முக்கியமானது என நாம் நம்புகிறோம்.
ඒ නිසා අපි හිතනවා
சில மலைகளில் மண் இலகுவாக இருப்பதால் அங்குதான் மண் சரிவு ஆரம்பமாகிறது.
සමහර කඳුකර වල පස්පත් ඉතාම සියුම්
மண் தட்டுகளால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நீர் வடிந்து செல்லும் போது அதனால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் கீழ்ப்பகுதியில் மண் சரிவு ஏற்பட ஆரம்பிக்கிறது.
මේ නායම ආරම්භ එක් අවස්ථාවක දරා ගන්න බෑ. මේක ගලා පහළින් මේක තමයි.
ஆகவே மத்திய மலைநாட்டை இவ்வாறே கொண்டு செல்வதால் பாரிய அழிவுகளை நாம் சந்திக்கலாம்.
ඒ නිසා අපිට පුළුවන් මේ මධ්‍ය විදිහට යමින් විනාශකාරී
ஆனால் அரசாங்கமாக நாம் அதற்கு தயாரில்லை. ஆகவே நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துள்ளோம். எனவே மத்திய மலைநாட்டை பாதுகாக்க ஒரு சட்டத்தை இயற்றவும் அதன் கீழ் ஒரு அதிகார சபையை ஸ்தாபிக்கவும் தீர்மானித்துள்ளோம்.
නමුත් ආණ්ඩුවක් පනත්
மேலும் மத்திய மலைநாட்டில் உள்ள அனைத்து நிறுவனங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு புதிய அதிகார சபை நிறுவப்படும்.
කඳුකරේ තියාගලා ඒකාබද්ධ විශේෂයෙන්ම අපි
அது இந்த வருடத்துக்குள் நிறுவப்படும். இந்த மலைநாட்டை முழுமையாக இந்த அதிகார சபையை பார்த்துக் கொள்ள வேண்டும்.
අධිකාරිය මේ මධ්‍ය
அனைத்து திட்டங்களுக்கு அந்த அதிகார சபைதான் அனுமதி வழங்க வேண்டும்.
සියලු සැලසුම් අධිකාරිය ඒ අධිකාරියට විශාල බල ලැබෙනවා.
அந்த அதிகார சபைக்கு பாரிய அதிகாரம் வழங்கப்படும். அந்த திட்டங்கள் மற்றும் மூலோபாய நோக்கங்கள் மீறப்பட்டால் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய வகையில் இந்த அதிகார சபையை ஸ்தாபிக்க நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
සැලසුම් සහ උපාය මාර්ග දැඩි නීති අවශ්‍ය වෙන
மத்திய மலைநாட்டின் பாதுகாப்பை மீட்டெடுப்பதற்கு இது முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். இந்த மறுசீரமைப்புக்கு தேவையான ஒரு செயலணியினை உருவாக்க சிறந்த மற்றும் திறமையான இளம் குழுவினரையும் உருவாக்கி வருகிறோம்.
කඳුකරේ ඉතාමත් නිලධාරීන් නැවත සඳහා අවශ්‍ය වන බල
இதனிடையே கல்வி மறுசீரமைப்பு குறித்தும் ஜனாதிபதி தனது கருத்துக்களை முன்வைத்தார்.
ඊළඟ අපේ ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කිරීමේදී වැදගත්ම කාර්යයක් ලෙස අපි කල්පනා කරන්නේ අධ්‍යාපනය.
கிராமப்புற வறுமையை ஒழிப்பதில் கல்விக்கு முன்னுரிமை அளித்துள்ளோம். கல்வியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சகாப்தம் நமக்கு தேவை. கிராமப்புற மக்களை வறுமையின் சுழற்சியிலிருந்து விடுவிப்பதற்கான முக்கிய வழி கல்விதான். அதனால் நாங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். பாட்டன் பாட்டி ஏழைகள், தாய் தந்தையர் ஏழைகள், மகன்கள் மகள்கள் ஏழைகள், பின்னர் பேர குழந்தைகள் மற்றும் பேத்திகள் ஏழைகள். இந்த வறுமை தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு கடத்தப்படுகிறது. இது ஓர் நெருக்கடி. இந்த வறுமையை ஒழிப்பதில் முக்கிய விடயம் கல்வி குண்டு. நமது கிராமங்களில் ஒரு பழமொழி உண்டு, வீட்டில் ஒரு பையன் படித்தால் வீடு உயரும், ஒரு பிள்ளை படித்தால் வீடு உயரும். அதனாலேயே நமது அரசாங்கம் கல்வியில் அதிக கவனம் செலுத்தியுள்ளது. நமது கல்வியில் ஒரு சிக்கல் உள்ளது. முப்பத்தெட்டாயிரம் பிள்ளைகள் சாதாரண தர பரீட்சை எழுதுவதற்கு முன்பே பாடசாலையை விட்டு இடைவிலகுகின்றனர். பரீட்சை எழுதுவதற்கு முன்பு இடைவிலகுகிறார்கள். அந்த காலத்தில் சுமார் மூன்று லட்சத்து இருபதாயிரம் பிள்ளைகள் முதலாம் வகுப்பில் பிரவேசிக்கின்றனர். இப்போது சுமார் இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் பேர், சுமார் மூன்று லட்சத்து இருபதாயிரம் பேர் சேரும்போது முப்பத்தெட்டாயிரம் பிள்ளைகள் சாதாரண தரத்திற்கு முன்பே அந்த நிலையை விட்டு வெளியேறுகின்றனர். சிறையில் அடைக்கப்பட்டவர்களை பார்த்தோம். அவர்களில் கிட்டத்தட்ட எழுபத்து நான்கு வீதமானவர்கள் பத்தாம் வகுப்புக்கு கீழே உள்ளவர்கள். பதிமூன்று வருட கட்டாய கல்வியை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். தற்போது அனுராதபுரம் பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் இதனை முன்னோடியாக கொண்டு செயற்படுத்தியுள்ளோம். மற்ற பாடசாலைகளுக்கும் இதனை திட்டமிட்டுள்ளோம். பிள்ளை பாடசாலைக்கு வரவில்லையாயின் உங்கள் பிள்ளை வரவில்லை என்று பெற்றோருக்கு ஒரு குறும் செய்தி வரும். பிரதேச செயலக மட்டத்தில் அதிகாரிகள் குழுவை நியமிக்கவும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பிள்ளை பாடசாலைக்கு வரவில்லை என்றால் இந்த பிள்ளை பாடசாலை வரவில்லை என்று அதிகாரிக்கு அறிவிக்கப்படும். அவர் தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று நாட்கள் வரவில்லை என்றால் அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை பார்க்க வேண்டும். அந்த பிள்ளையை மீண்டும் பாடசாலைக்கு அழைத்து செல்லுங்கள். பதிமூன்று வருட கல்வியை நிறைவு செய்யாமல் ஒரு பிள்ளை கூட பாடசாலையை விட்டு வெளியேற முடியாது. அதுவே எங்கள் எதிர்பார்ப்பு.
සමාජයේ පූර්ණ විශ්වාසකින් තොරව අපිට ක්‍රියාවට නගන්න බෑ.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
ජනතාවගේ ජන ජීවිත උසස් කරන්න විශේෂයෙන්ම මා දන්නා මෙහි වතු ආශ්‍රිත වැඩ කරන ජනතාවට මේ මාසේ වැටුප හම්බ වෙන පෙබරවාරි දහය පෙබරවාරි දහය ලැබෙනකොට දවසකට රුපියල් එක්දාස් හත්සිය පනහක වැටුප පෙබරවාරි මාසේ දරා ගන්නට ලැබෙනවා.
அடுத்ததாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையை உயர்த்த வேண்டும். விசேடமாக பெருந்தோட்டங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு இம்மாதம் பத்தாம் தேதி சம்பளம் கிடைக்க உள்ளது.
අපි තවත් ඒ වැඩි කරන්න උත්සාහ කළ යුතුයි.
பிப்ரவரி பத்தாம் தேதி நாடொன்றுக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் கிடைக்கும்.
නමුත් ලංකාවේ පළවෙනි වතාවට රුපියල් දෙසීයක් ආණ්ඩුව දරා ගන්න තීරණය කළා.
அந்த சம்பளத்தை மேலும் அதிகரிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும்.
හේතුව අපි වතු සමාගම් එක්ක සාකච්ඡා කරා. ඒ වගේ තත්ත්වයක් අපි බැලුවා.
எனினும் இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக இருநூறு ரூபாவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்தது.
සමාගම් ඒ ආයතන මුළුමනින්ම බිඳවට්ටව අපිට යන්න බෑ.
பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடினோம்.
ඒ වැටුප විශාල ලෙස වැඩිවීමක් යම් ප්‍රමාණයකට ඒ වගේ අසාරණ තත්ත්වයට පත්වීම ඉඩ කඩ තිබෙනවා.
அவர்களின் நிலைமை தொடர்பிலும் ஆராய்ந்தோம். பெருந்தோட்ட நிறுவனங்களை வீழ்ச்சிக்கிட்டு செல்ல முடியாது.
ඒ නිසා අපි කිව්වා අපිත් කොටසක් දරා ගන්නවා, ඕගොල්ලොත් කොටසක් දරා ගන්න.
சம்பளத்தை பாரிய அளவில் அதிகரித்து வழங்கினால் வீழ்ச்சியை நோக்கி நகர்வோம் என அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர்.
ඒක තමයි අපේ ආරම්භක පියවර. ඒ වතු ආරක්ෂා කරගනිමින් එහි වැඩ කරන ජනතාවට අවශ්‍ය වෙන සහාය යම් ප්‍රමාණයකට ඒ වගේ අසාරණ තත්ත්වයට පත්වීම ඉඩ කඩ තිබෙනවා.
எனவே நாமும் ஒரு தொகையை வழங்குகிறோம், நீங்களும் ஒரு பங்கை வழங்குங்கள் என கூறினோம்.
ඒ නිසා අපි කිව්වා අපිත් කොටසක් දරා ගන්නම්, ඕගොල්ලොත් කොටසක් දරා ගන්න.
அதுவே எமது முதற்கட்ட நடவடிக்கை. பெருந்தோட்டங்களை பாதுகாக்கும் அதேவேளை அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு தேவையான வசதிகளை பெற்றுக் கொடுப்பதே எமது எதிர்பார்ப்பாக அமைந்தது.
ඒක තමයි අපේ ආරම්භක පියවර. ඒ කියන්නේ වතු ආරක්ෂා කරගනිමින් එහි වැඩ කරන ජනතාවට අවශ්‍ය වෙන සහාය ලබා දීම තමයි අපේ අපේක්ෂාව බවට පත් උනේ.